நாங்கள் இப்போ ஹெலன் ஜோர்ஜியாவுக்கு
வணக்கம் மக்களே, நாங்கள் அமெரிக்காவில் ஜோர்ஜியாவில் இருக்கிறோம். நாங்கள் இந்த யூடியூப் சேனலில் வந்து இப்போ புதுசாக தான் ஆரம்பிச்சிருக்கிறோம். இந்த யூடியூப் சேனலில் சில விஷயங்களை முக்கியம் அமெரிக்காவில் இருக்கிற நாங்கள் போய் பார்க்குற இடங்களையும் நாங்கள் செய்கிற சாதாரண சமையல் பிளாக்களையும் போடலாம்னு இருக்கிறோம் இந்த சேனலில். இந்த ஞாயிற்றுக்கிழமை தானே, இப்போ என்ன இப்படி அப்புறம் 5 மணி ஆகிட்டு டைம். நாங்கள் இப்போ ஜோர்ஜியாவில் இருக்கிற இடம் ஒன்றுக்கு பார்க்க போகிறோம்னு இருக்கிறோம் இன்றைக்கு. அது நாங்கள் இருக்கிற ஜோர்ஜியாலான் இருக்குது. கிட்டத்தட்ட அதுக்கு போகிறதுக்கு 2 மணி ஆகும். மேக்ஸிமம் 100 மைல் வர நினைக்கிறேன். அங்கே போயிட்டு நான் பார்க்குற இடங்களை உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். தொடர்ந்து வீடியோவில் பாருங்க.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் காலமையில் 6 மணி காலமை. நாங்கள் இப்பயே வலிக்கிட்டுட்டோம் ஹெலன் ஜோர்ஜியாவுக்கு போகிறதுக்காக. வேலைக்கு போனால் தான் நிறைய இடங்களை பார்த்துட்டு வரலாம்னு சொல்லி வேலையோடய வலிக்கிட்டோம். லைட்டான மழை தூறி கொண்டிருக்குது. தெரியல இன்றைய புள்ளாங்கால மழை இருக்குமா என்ன மாதிரி.
நாங்கள் இப்போ காலையில் சாப்பிட்றதுக்காக வேண்டி மெக்னாஸுக்கு போக போகிறோம். போயிட்டு தான் எங்களோட பயணத்தை தொட போகிறோம். தொடர்ந்து பாருங்க வீடியோவை. இதுதான் மெக்டொனால்ட்ஸ். இப்போ சாப்பிட போகிறோம். போயிட்டு ஆர்டர் பண்ணி போட்டு உள்ளுக்கு போக போகிறோம். ஆர்டர் பண்ணி கொடுக்கிறோம் சாப்பாடு. வந்தோடனே சாப்பிட்டு போவோம் இப்போ.
நாங்கள் இப்போ ஹெலன் ஜோர்ஜியாவுக்கு எங்களோட இடத்துலேருந்து 2 மணித்தியாலம் காரில் பயணம் செய்து வந்துட்டோம். ஹெலன் ஜோர்ஜியாவில் இருக்கிற ஃபர்ஸ்ட்டு நாங்கள் பார்க்க போகிற இடம் அண்ணா ரூஃபி ஃபால்ஸ்ன்ற ஒரு இடம் தான். அதை அண்ணா ரூஃபி ஃபால்ஸ் இது ஒரு நீர்வீழ்ச்சி. தொடர்ந்து வீடியோ பாருங்க. இங்கே இருக்கிற நல்ல வடிவான இடங்கள், நாங்கள் பார்க்க போகிற இடங்களை தொடர்ந்து உங்களுக்கு காட்டுறோம்.
இந்த இடத்துக்கு ஓரளவு ஆட்கள் வந்தோண்டே இருக்கும் இந்த ரூபி ஃபால்ஸ் அந்த இடத்துக்கு. அதோட ஒரு அழகான இடம் இந்த இடம். இங்கே பாருங்க, தண்ணி ஓடிக்கொண்டிருக்கு கீழால. ஒரு மலை மாதிரியான பிரதேசம் இந்த இடம். அதால் நல்லா பார்க்குறதுக்கு ஒரு கவர்ச்சியான இடமா இருக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் அரை மைல் தூரம் இப்படியே இந்த அருவியெல்லாம் இருக்கிற மாதிரி நடந்து நடந்து வந்து முன்னுக்கு இருந்து உள்ளுக்கு வர களைச்சிட்டோம், கதைக்க முடியல.
நடக்கிறதாலே முடியுது.
அரை மைல் மலை மாதிரி தானே. அப்போ வந்து இப்படியே வந்து இங்கே உள்ளுக்கு வந்துட்டோம். இதுதான் அந்த நீர்வீழ்ச்சி. இது பார்த்தீங்கன்னு சொன்னால்
நான் இந்த இடத்துக்கு வரணும், நிறைய பார்க்கலாம் வந்து பார்க்கலாம்.
யா, இது ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் தான். இது கலஞ்சோச்சியால உள்ள ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் தான். இவர் கூட வந்திருக்கிறார். பாருங்க, அவ்வளவு ஒரு அழகான இடம்னு சொல்லி கதைக்கிறது கேட்காத நினைக்கிறேன். அவ்வளவு சத்தம், இந்த தண்ணி சத்தம். இப்ப எங்களுக்கு ஸ்ரீலங்காவில் இருக்கிற நீர்வீழ்ச்சியில பாக்குற மாதிரி ஒரு சந்தோஷம் கிடைக்கும். நீங்க பாக்கீங்க, இதில் பாக்கீங்க. பாத்தீங்கன்னா அதுக்கு கிட்டவா நாங்க போய் கொண்டிருக்கிறோம். இந்த நீர்வீழ்ச்சி கிட்டவா. இது சைட்டால இப்படியே பாதை மாதிரி போட்டு வச்சிருக்கிறாங்க. படி படி மாதிரியும் பாதை மாதிரியும் போட்டு வச்சிருக்கிறாங்க மேலே போறதுக்கு. இது பாருங்க,
பரந்தாமத்துக்கு ஏறி போன மாதிரி படியில் ஏறி போனியா இந்த இடத்துக்கு.
பாருங்க, இதே கூட வந்திருக்கணும் இந்த இடத்த பாக்குறதுக்கு. இவ்வளவு ஒரு அழகான இடமா இருக்கு.
Oh my God.
பாருங்க. பாருங்க, இங்க இருந்து பாத்தீங்கன்னு சொன்னா எவ்வளவு உயரமான ஒரு இடத்துல இருந்து தண்ணி வருது வந்து தண்ணி இது. இங்க பாருங்க. அப்படியே இதுல விழுந்து அப்படியே பாஞ்சு கொண்டு போகுது. நாங்க நடந்து வர்ற அந்த அந்த சைட் ஃபுல்லா அப்படியே பாஞ்சு கொண்டு போகுது. இது மாதிரி தண்ணி. இது நாங்க பார்க்க வந்த இடத்துல ஒரு முதலாவது இடம். இது ஹெலன் ஜோர்ஜியாவில் Anna falls என்ற முதலாவது இடம். இது நாங்க இப்ப பார்த்து கொண்டிருக்கிற இடம். தொடர்ந்து நாங்க அடுத்தடுத்து ரெண்டு மூணு இடங்கள் பார்க்க தான் பிளான் பண்ணி வந்திருக்கிறோம்.
Good smile. Got a good smile. I'm gonna take a picture. I'm gonna delete it.
பாருங்க, நான் எடுத்து காட்டுறேன்.
I'm deleting the picture.
சாமி சாப்பிட்டு கொண்டு வந்து
நாங்கள் இப்போ இந்த படத்தை பார்த்துட்டு கீழே போய் கொண்டிருக்கிறோம். அடுத்த இடத்துக்கு நடந்து கீழே இது படிக்கட்டு மாதிரி தான் போட்டிருக்கோம். நடந்து போய் கொண்டிருக்கிறோம் கீழே. இது நிறைய ஆட்கள் வந்து பார்க்குறதுக்கு வந்து கொண்டிருக்கிறோம் ஒரு ஒரு நாளும்.
இப்போ இங்கே ஸ்கூல்கள்
ஓகே.
இப்போ இங்கே என்னென்னு சொன்னால் ஸ்கூல் எல்லாம் பள்ளிக்கூடங்கள் எல்லாம் பிள்ளைகளுக்கு லீவ் வந்தபடியால் இது கோடைகால விடுமுறை சம்மர் வெக்கேஷன் வந்து இங்கே இருக்கிறார்கள் எல்லாம் பிள்ளைகளை கூட்டிட்டு வர்றது வந்து வருவாங்க. அதனால நிறைய ஆட்கள் எல்லாம்
இந்த மலை எல்லாம் இருக்கு இந்த இடத்துல வந்து பாருங்க, எப்படி மலை, நிறைய மலைகள் வந்து ஒரு மலை பிரதேசத்துல இந்த தண்ணி மேலே பாஞ்சோட்டு இருக்கு கீழே மேலே இருந்து.
இப்போ என்னன்னு சொன்னால் நாங்கள் திரும்பி போய் கொண்டிருக்கிறோம். அடுத்த இடம் நாங்கள் போக போகிறது இந்த இடத்துல உள்ள ஒரு ஜேர்மன் டவுன் என்ற ஒரு இடம், ஒரு சின்ன இடம். என்னன்னு சொன்னால் அந்த இடத்தை ஜேர்மனை மென்ஷன் பண்ணி சின்ன சின்ன கடைகளை உருவாக்கி இருக்கணும். அப்படிதான் கூகுளில் பார்த்துட்டு வந்த நாங்கள். இங்கே தொடர்ந்து வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் அடுத்தடுத்த இடங்களை காட்டி கொண்டிருப்போம். களையாக இருக்குது. என்னன்னு சொன்னால் இது நடந்து போகிற இது கீழே இறக்கமாக இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, மற்ற பக்கத்துல என்ன காட்டுங்க, கீழே பாருங்க இறக்கம்.
ஒரு சரிவா இருக்கிற மாதிரி இருக்கிறதால திரும்பி நடக்க பேலன்ஸ் பண்ண இல்லாம இருக்கு ஆட்களால். பார்த்தீங்கன்னு சொன்னா பாருங்க, நின்று நின்று வரையணும். அதுக்காக தான் இந்த சைட்டுகள்ல இப்படி வச்சிருக்கிறாங்க. என்னன்னு சொன்னா ஆட்கள் கொஞ்சம் அதை பிடிச்சி சேஃப்டியா நடந்து வர்றதுக்காக. இங்க பாத்தீங்கன்னு சொன்னா அமெரிக்காவில் சேஃப்டியை மென்ஷன் பண்ணுவாங்க. என்ன எல்லா இடமுமே அந்த சேஃப்டியை பண்ணுவாங்க. இந்த இடம் பாத்தீங்கன்னா இந்த இதுகள் வச்சிருக்கிறோம்னு சொன்னா ஆட்கள் பிடிச்சி பிடிச்சி நடந்து போறதுக்காக. இப்ப பாத்தீங்கன்னா இது நாங்க அப்போது வரும்போது இந்த பாலத்தை கடந்து தான் போனோம் நாங்கள். இந்தியாவில் காட்டுங்க இந்த பக்கம் பாருங்க, தண்ணி, அந்த தண்ணி இவ்வளவு தூரம் ஓடி இங்கால போய்க்கொண்டே இருக்குது. பாருங்க, இந்த பக்கத்தால வந்து பாத்தீங்கன்னா எங்களோட வந்தாக்கள் இந்த போய் கொண்டிருக்கணும். களைச்சி களைச்சி நடந்து நாங்க ஒரு மாதிரி இங்க கார் பார்க்கிங் கீழே இறங்கி வந்துட்டோம். நாங்க மட்டும் வரையில, நாங்க ரெண்டு ஃபேமிலி சேர்ந்து வந்தோம் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆக்களோட. அப்ப.